ஈஸ்வரியே பன்னீர் பூ உனக்கு பன்னீர் பூ வாங்கி தாரேன் வாங்குடனே வச்சுக்கம்மா. பன்னீர் பூ வாங்கி தாரேன் வாங்குடனே வச்சுக்கம்மா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டத்தில் தொட்டியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காளியம்மன் கோவில் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்தீங்கன்னா பறையோசைக்கு ஆசைப்பட்டு நம்ம மதுரையிலிருந்து வந்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று கதையே இருக்குது. அந்த கோவிலில் கிட்டத்தட்ட 12 வருடங்களுக்கு அப்புறம் இப்போ மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. அதை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவை மீரா கிட்டத்தட்ட யூடியூப்பெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸானவங்க, யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் ரொம்ப ஃபேமஸானவங்க. அவங்க வந்து தொட்டியம் பகுதியில் தான் பிறந்தாங்க. அவங்க அது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. கோவை மீராங்கிறவங்க வந்து தொட்டியம் பகுதியில் தான் பிறந்தாங்க. அவங்க வந்து நம்ம மண்ணில் வந்து பிறந்து இங்கே பிறந்தோமே நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிறதுனா கோவையிலேயே, அதாவது மதுரையில் நடைபெற்ற அளவுக்கு முளைப்பாரி வந்து நம்ம தொட்டியத்துலேயும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இங்கேருந்து சுற்றுப்பட்டில் இருக்க ஊர் மக்கள் எல்லாம் திரட்டி எல்லாம் டெய்லியும் கும்மி பாட்டு கற்றுக் கொடுத்து எல்லாத்தையும் வர வச்சு டெய்லியும் அன்னதானம் கொடுத்து செம்ம சூப்பராக வந்து நடத்தியிருக்காங்க. இந்த வீடியோவை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். நம்ம தொட்டியம் பகுதியை சேர்ந்தவங்களும் பாருங்கள், வெளியூர் பகுதியை சேர்ந்தவங்களும் பாருங்கள். மறக்காமல் நம்மளோட Velu Pasanga YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே.
ஈஸ்வரியே பன்னீர் பூ உனக்கு பன்னீர் பூ வாங்கி தாரேன் வாங்குடனே வச்சுக்கம்மா. பன்னீர் பூ வாங்கி தாரேன் வாங்குடனே வச்சுக்கம்மா. போதுமா என் தாயே போதுமா போதாதாவும் பொன்னான கொண்டைக்கு, போதுமா போதாதாவும் பொன்னான கொண்டைக்கு, போதாட்டி சொல்லிடுவோம் ஓடி போய் வாங்கி வர்றேன், போதாட்டி சொல்லிடமா ஓடி போய் வாங்கி வர்றேன். சவுண்டு வைங்க அண்ணா, தவளுக்கு சவுண்டு வைங்கண்ணா. ஏ ஈரோட்டை ஆளுகின்றாய் என் தாயே மாரியம்மா, ஈரோட்டை ஆளுகின்றாய் என் தாயே மாரியம்மா, இருவாச்சி உனக்கு இருவாச்சி வாங்கி தரேன் இஷ்டம் போல வச்சுக்கம்மா, இருவாச்சி வாங்கி தரேன் இஷ்டம் போல வச்சுக்கம்மா. ஓடு. ஏ தன்னானே அஜிக தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே. அக பாக்கத்தேன் போறோம், நக பாக்கத்தேன் போறோம், மதுரகாளி கும்பாபிஷேகம் பாக்கத்தேன் போறோம், பாக்கத்தேன் போறோம், நக பாக்கத்தேன் போறோம், மதுரகாளி கும்பாபிஷேகம் பாக்கத்தேன் போறோம். ஓடியா அந்த வேப்ப மரத்து கரிய பாக்கத்தேன் போறோம், வேப்ப மரத்து கரிய பாக்கத்தேன் போறோம், இங்க விளையாடும் அழகா விளையாடும் அழக இங்கே பாக்கத்தேன் போறோம், இங்க விளையாடும் அழக நாங்க பாக்கத்தேன் போறோம். ஓடியாத்தா ஆமா வட்ட நல்ல பொட்டு கரிய பாக்கத்தே போறோம், வட்ட நல்ல பொட்டு கரிய பாக்கத்தே போறோம், இங்க வடிவழகி மதுரகாளிய பாக்கத்தே போறோம், நம்ம வடிவழகி மதுரகாளிய பாக்கத்தே போறோம். அழகு அழகு. அடி திரிசூலம் கொண்டவளே பக்கத்தே போறோம், திரிசூலம் கொண்டவளே பாக்கத்தே போறோம், எங்க தெய்வமாக மதுரகாளிய பாக்கத்தே போறோம், எங்க தெய்வமாக மதுரகாளிய பாக்கத்தே போறோம். ஓடியாத்தா. ஆமா அட்டத்துக்கு காளியா தங்காத நீலியா, அட்டத்துக்கு காளியா தங்காத நீலியா, ஆயனுடைய ஆத்தா ஆயனுடைய தங்கையா அழகு மதுர காளியா, ஆயனுடைய தங்கையா அழகு மதுர காளியா. பால் பானை உனக்கு பால் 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 பானை பொங்குமா பன்றி பள்ளிய கேக்குமா, பால் பானை பொங்குமா பன்றி பள்ளிய கேக்குமா, பன்றி யாருக்கும் போது பலத்த சாமி ஆடுமா, பன்றி யாருக்கும் போது பலத்த சாமி ஆடுமா. ஓடியா. உனக்கு அடுக்கு பானை பொங்குமா ஆடு பள்ளிய கேக்குமா, அடுக்கு பானை பொங்குமா ஆடு பள்ளிய கேக்குமா, ஆடு கிடா வெட்டும் போது அருள் இறங்கி ஆடுமா, ஆடு கிடா வெட்ட சொல்லி அருள் இறங்கி ஆடுமா. ஓடியா. அடியே தத்தி தாவிக்கு தாளமெத்தம் போடுதா, தத்தி தாவிக்கு மாதாளமெத்தம் போடுமா, தவள சத்தம் முத்துரமன் தவள சத்தம் வேணும் என்று தாவி குதிச்சு ஆடுமா, தவள சத்தம் வேணும் என்று தாவி குதிச்சு ஆடுமா.
ஏ உருட்டி மோளிக்குதா ஒய்யாரமா வாக்குதா, உருட்டி மோளிக்குதா ஒய்யாரமா வாக்குதா, உரிமை மேலம் வேணும் என்று ஓங்காரமாயாடுதா, உரிமை மேலம் வேணும் என்று ஓங்காரமாயாடுதா. ஏ நெத்திய சொல்லிக்குதா நல்ல கொல்லஞ்சு தவிக்குதா, நெத்திய சொல்லிக்குதா நல்ல கொல்லஞ்சு தவிக்குதா, நெருப்பு சட்டி அழகா நெருப்பு சட்டி வேணும் என்று நேரங்காலம் ஆக்குதா, நெருப்பு சட்டி வேணும் என்று நேரங்காலம் ஆக்குதா. ஏமா ரெண்டு நல்ல கண்ணு காரி எழும் பிச்ச மாலை காரி, ரெண்டு நல்ல கண்ணு காரி எழும் பிச்ச மாலை காரி, ஏலகுட்டி காப்பவளே ஏலகுட்டி காப்பவளே ஈஸ்வரிய மதுர காளி வாமா ஓடி வாமா பக்கம் வாமா வர குடமா என் காளியம்மா வணங்கின சுக குடமா. ஆத்தம் ஆத்தே ஆமா ரெண்டு நல்ல கண்ணு காரி எலும்பிச்ச மாலை காரி, ரெண்டு நல்ல கண்ணு காரி எலும்பிச்ச மாலை காரி, ஏலகுடி காப்பவளே ஏலகுடி காப்பவளே ஈஸ்வரியே பத்திரகாளி வாமா வர குடமா வாட போறத்த வணங்கினே சுகங்கொடமா. ஹலோ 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 ஆத்தே ஆமா கண்ணகியா வந்தாலடி காளியாகி நின்னாலடி, கண்ணகியா வந்தவளா காளியாகி நின்னவளா, மன்னனிட நீதி கேட்டு மன்னனிட நீதி கேட்டு மதுரை அங்கே எரிச்சவளா வாமா ஓடி வாமா வர குடமா என் காளியம்மா வணங்கினே சுகம் கொடமா.
சொன்னதை கேட்டு, அம்மானு சொன்னதை கேட்டு, அகில புகழ வச்ச காளி அம்மா வராங்கம்மா, என் காளியம்மா மனதிலே சுகம்மா.
ஹால ஹால அப்படின்னு சொல்லி நம்ம ஆத்தாள எப்படி கூப்பிட போறோம் தெரியுமா?
சொல்லி எப்படி கூப்பிட போறோம்?
அந்த மாரி மகமாரி வளைவுற சரி மதுரகாளிய எப்படி கூப்பிட போறோம் தெரியுமா?
எப்படி கூப்பிட போறோம்?
ஹலோ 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 அம்மா குழந்தை போடுற மைக் வாங்கிக்கப்பா. ஹலோ சரி, அப்படிப்பட்ட மதுரகாளி வாசல்ல கும்பாபிஷேகம் நடக்குது. நமக்கு பாட ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்புல ஆத்தா ஈஸ்வரியை இப்ப நம்ம கூப்பிட போறோம். எப்படி தெரியுமா? ஹலோ ஹலோ உளுந்து விலகு அடியே உத்தமியே ஈஸ்வரியே மதுரகாளி நீ
பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்து அருள் அறிக்குது. நம்ம பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்து அருள் அறிக்குது. ஆமை வெள்ள நல்ல குதிரை மேல வீசருவாக இழந்து, உள்ள நல்ல குதிரை மேல வீசருவாக இழந்து வேட்டையாடி வாராரந்து கோட்டை கருப்பசாமியாக்கு இடி முழக்குது. கருப்பன் அருள் பங்குது தாங்க முழங்குது கருப்பசாமி கோபுரமே. ஹரி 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 கோவிந்தோ.